என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். உங்களின் கூம்பூர் கே ராஜா பேசுகிறேன். எனது சூரிய பார்வை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து சில கவிதைகளை உங்களுக்காக தொடர்ந்து வெளியிட உள்ளேன். ஆதரவு தாருங்கள். நன்றி, நன்றி. ஓ இளைஞனே, இந்நாட்டின் எதிர்காலமே உன் கையில் இருக்க நீ ஏன் கன்னியின் நினைவாலே கனவுலகில் காலம் கழிக்கிறாய்? உன் பூமனதில் புது சிந்தனைகள் பூப்பதற்கு பதிலாய் ஏன் புயலடித்த மரம் போல புலம்பித் தவிக்கிறாய்? உன் எண்ணத்தை காட்டும் முக கன்னத்தில் ஏன் கருப்புத் தாடிகள்? ஓ, அந்த தாடிக்கு பின்னால் ஓர் தாவணியோ? அட மானிடனே, கடவுள் கூட ஒரு விதத்தில் சூசகக்காரனே. கண்ணை படைத்த அவன் கண்ணீரையும் அல்லவா சேர்த்து படைத்திருக்கிறான். ஏன் நீ காலமெல்லாம் கண்ணீரிட வேண்டும் என்பதற்காக அவன் கூற்றை பொய்யாக்க வேண்டாமா? எழுந்திரு, புரிந்து கொள். மனித இனம் மறுவக்கூடியது. அதற்குள் பெயரும் புகழுடன் வாழ்வதே மனித பிறவியின் பயன். வாழ்க்கையில் புயலென முன்னேறு, வசந்தம் தானே வீசும், தளராதே.